வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாந்தி மேட்டில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூறுங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் பதினாலுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினோரு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் சைஸ் எட்டுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. டூ BHK கீழே கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வழியாக மேலே போனோம்னா ஒரு பெட்ரூம் மேலே கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.